Hello friends, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ivf ட்ரீட்மெண்ட்டில் ivf medicines ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அவங்களுக்கான சொல்யூஷன் தான் இது. சாய் மெடிக்கல்ஸ் மதுரை. இவங்க வந்து ஹோல்சேல் அண்ட் ரீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா ivf டேப்லெட் அண்ட் இன்ஜெக்ஷன்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. அதுவும் இல்லாமல் 30 to 35% டிஸ்கவுண்ட்டில் வந்து எல்லாருக்குமே கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு என்ன பிராண்ட் இன்ஜெக்ஷன் அண்ட் டேப்லெட்டாக இருந்தாலும் இவங்க வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. இவங்கக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரியுமே அவைலபிளாக இருக்குது. எந்த பிளேஸில் இருந்தாலுமே இவங்ககிட்ட ஆர்டர் பண்ணிக்கலாம். அவங்கக்கிட்ட கொரியர் ஃபெசிலிட்டியுமே அவைலபிளாக இருக்குது. சாய் மெடிக்கல்ஸோட காண்டாக்ட் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் வந்து கொடுக்குறேன். நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் இவங்ககிட்ட இன்ஜெக்ஷன் அண்ட் டேப்லெட் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Fresh Embryo Transfer care தான் வந்து பார்க்க போகிறோம். Fresh Embryo Transfer பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்கணும் அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். இதை வந்து Fresh Embryo Transfer இருக்கவங்க மட்டும் தான் ஃபாலோ பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஃப்ரோசன் எம்ப்ரியோ இருக்கிறவங்களும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். நம்ம வீடியோவை புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடியோஸ் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நிறைய பேருக்கு இந்த வீடியோ போய் ரீச் ஆகும். இப்போது Fresh Embryo Transfer பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்கணும் அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா pampering your self. Embryo transfer பண்ணதுக்கப்புறமா, அதாவது உங்களுக்கு வந்து Fresh Embryo Transfer வந்து பண்ணுவாங்க. இந்த Fresh Embryo Transferனால் என்ன அப்படின்னா, எந்த மாதம் உங்களுக்கு வந்து எக் பிக்கப் பண்ணுறாங்களோ அதே மாதம் அந்த எக்கை வளர வச்சு அந்த மந்தே உங்களுக்கு வந்து எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. இதுதான் Fresh Embryo Transfer. இதுவே frozen Embryo Transferல வந்து பார்த்தீங்கன்னா, எப்போ வந்து எந்த மாதம் வந்து எக் பிக்கப் பண்ணுறாங்களோ அதுலேருந்து ஒரு 2 மாதம் வந்து அதை ஃப்ரீஸ் பண்ணி அதுக்கப்புறமா வந்து எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணுவாங்க. இதுதான் வந்து frozen Embryo Transfer. இது fresh embryo transfer and frozen embryo ட்ரான்ஸ்ஃபர்னு சொல்லிட்டு இதுக்காக தான் நம்ம வந்து சொல்கிறாங்க. எந்த மாதம் வந்து எக் பிக்கப் பண்ணுறாங்களோ அதே மாதம் வந்து உங்களுக்கு வந்து எம்ப்ரியோஸை ஃபார்ம் பண்ணி உங்களுக்கு வந்து யூட்ரஸில் வந்து அந்த எம்ப்ரியோவை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. இது fresh embryo transfer. Embryo transfer பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்கணும்னா, ஒரு கப்புள் ஆஃப் டேஸ் வந்து நீங்கள் வந்து உங்களோட செல்ஃப் கேரை வந்து அப்புறம் உங்களோட லைஃப் ஸ்டைலை வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணணும். எப்படின்னா கொஞ்சம் ஹெல்த்தியாக நம்ம வந்து இருக்கணும். ஃபஸ்ட்டு செல்ஃப் கேர், உங்களை நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து கேர் பண்ண போகிறீங்க, எப்படி உங்களோட லைஃப் ஸ்டைலை வந்து சேஞ்ச் பண்ண போகிறீங்க அப்படின்றத பார்க்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த எம்ப்ரியோ வந்து இம்ப்ளான்ட் ஆகிடும். அது இம்ப்ளான்ட் ஆகிறதுக்கு கொஞ்ச நாள் வந்து ஆகும். அதாவது ஒரு 3லேருந்து 5 நாள் ஆகும் இம்ப்ளான்ட் ஆகிறதுக்கு. அது பாட்டுட்டு இம்ப்ளான்ட் ஆகட்டும், எப்போ வேணால் நம்ம வந்து டெஸ்ட் பண்ண சொல்கிறாங்களோ அப்போ டெஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம ப்ரெக்னன்சி இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு நம்ம போகலாம் அப்படின்ட்டு ரிலாக்ஸாக ரெஸ்ட் எடுக்கிறது தான் உங்களோட இந்த வேலையே. ஸோ Fresh Embryo Transfer பண்ணதுக்கப்புறமா 21 நாள் கழித்து தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளட் டெஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பிளட் டெஸ்ட் பண்ணுவீங்க, நிறைய பேர் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆவீங்க, நிறைய பேர் சிம்டம்ஸ் இல்லை சிம்டம்ஸ் இருக்குது, இந்த மாதிரி நிறைய கன்ஃபியூஷன்ஸ் வந்து கண்டிப்பாக வரும். ரொம்ப எமோஷ்னலாக நீங்கள் வந்து ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா டவுன் ஆவீங்க.
அதனால் Fresh Embryo Transfer பண்ண அந்த 21 நாள் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அந்த ஃப்ரெஷ் எம்ப்ரியோ வந்து பார்த்திங்கன்னா இம்ப்ளான்ட் ஆகும். அது இம்ப்ளான்ட் ஆகிறதுக்கு கொஞ்ச நாள் நம்ம வந்து விடணும். சேம் டைம் நீங்கள் ரிலாக்ஸாக இருக்கணும், நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். எந்த ஒர்க் அவுட் பண்ணுறதோ, எக்ஸசைஸ் பண்ணுறதோ, ஹெவியாக வாக்கிங் பண்ணுறதோ, ஜாகிங் பண்ணுறதோ எதுவுமே நீங்கள் வந்து பண்ணக்கூடாது. இதுதான் நீங்கள் வந்து உங்கள் பாடிக்கு கொடுக்குற பெரிய ரெஸ்ட். அதுக்கப்புறம் கேட்பீங்க, பெட் ரெஸ்ட் இருக்கணுமா அப்படின்னு கேட்பீங்க. 21 நாளும் பெட் ரெஸ்ட் இருக்கணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது. எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு ஒரு 3 டேஸ் வந்து நார்மலாக ரெஸ்ட்டில் இருங்க. அதுக்கப்புறமா நார்மல் உங்களோட ஒர்க்கை வந்து நீங்கள் பாருங்கள். குக்கிங் பண்ணுறதோ இல்லை வெஜிடபிள்ஸ் கட் பண்ணுறது, இந்த மாதிரி ஒர்க் வந்து பாருங்கள். ஹெவியான வீட்டு வேலை பார்க்கணும் அப்படின்னு நான் வந்து சொல்ல வரல. இன்னும் நிறைய பேர் என்ன நினைப்பீங்க அப்படின்னா, எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடித்த உடனே வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் எழுந்துச்சி பாத்ரூம் போயிட்டேன், அப்புறம் வாக் பண்ணி தான் நான் வந்து காருக்கு வந்து வந்தேன், அப்புறம் வாக் பண்ணி தான் நான் வந்து வீட்டுக்கு வந்தேன், எங்கள் வீடு ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது, செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது, நான் வாக் பண்ணி தான் போகணும், இந்த எம்ப்ரியோ வந்து கீழே விழுந்துருமோன்னு பயமாக இருக்குது அப்படின்னு கேட்குறீங்க. எம்ப்ரியோ வந்து கீழே விழவே விழாது. ஒரு தடவை அந்த எம்ப்ரியோவை எடுத்துகிட்டு போய் கர்ப்பப்பையில் வச்சுட்டாங்கன்னா நம்மளோட கர்ப்பப்பை வந்து பார்த்திங்கன்னா பெட்டு மாதிரி இருக்கும். அந்த பெட்டுலேருந்து அந்த எம்ப்ரியோ வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து விழாது. தயவு செஞ்சு அதை நினச்சி ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. நீங்கள் பாட்டுன்னு நார்மலாக இருங்க. செகண்ட் வந்து என்னென்னா மெடிக்கேஷன். உங்களுக்கு கொடுக்குற எல்லா டேப்லெட்ஸு, அந்த ஜெல்லு, கேப்சியூலு எல்லாமே நீங்கள் வந்து கரெக்டான டைமுக்கு எடுத்துக்கோங்க. இன்ஜெக்ஷனாக இருக்கட்டும், எல்லாமே கரெக்டாக எடுத்துக்கோங்க. நிறைய பேர் கேட்குறீங்க, சிஸ்டர் காலையில் 10 மணிக்கு போட வேண்டிய இன்ஜெக்ஷன் 11 மணி ஆகிடுச்சு, 12 மணி ஆகிடுச்சு, இதனால் பேபிக்கு எதனா ப்ராப்ளம் வருமா அப்படின்னு கேட்குறீங்க. அதெல்லாம் ஒன்றும் வராது. அன்னைக்கு அன்னைக்கு மெடிக்கேஷன் வந்து அன்னைக்கு இன்ஜெக்ஷன் வந்து நீங்கள் வந்து கரெக்டான டைமுக்கு வந்து எடுத்துக்கிறது வந்து ரொம்பவே பெட்டர். ஒரு வேளை நீங்கள் வந்து டேப்லெட் ஏதோ மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் டாக்டர் கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஒரு வேளை ஒரு நாளே நான் வந்து ஃபுல்லாக டேப்லெட் எடுக்கலை அப்படின்ற பட்சத்தில் உங்கள் டாக்டருக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். இல்லை காலையில் எடுக்க வேண்டிய டேப்லெட் எடுக்கலை, ஆனால் எனக்கு மத்தியானம் ஞாபகம் வந்துடுச்சு அப்படின்னா தாராளமாக மத்தியானம் அந்த டேப்லெட்டை வந்து எடுத்துக்கோங்க. தேர்ட் வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்தியாக நீங்கள் வந்து சாப்பிட்ணும். இந்த 9 மந்த்தும் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹெல்த்தியாக சாப்பிட்டா தான் பேபியோட க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதனால் நீங்கள் ஹெல்த்தியாக என்னென்ன மாதிரி சாப்பிட்ணுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு இந்த மாதிரி சாப்பிடுங்க. ப்ரெக்னென்சியில் நம்மளுக்கு தேவையான சத்துக்கள்னால் என்னென்னு பார்த்தீங்கன்னா calcium, protein, vitamins, iron, minerals இதெல்லாம் நம்ம பாடிக்கு அந்த 9 மந்த்தும் தேவைப்படும். அதனால் நல்லா தண்ணி குடிங்க, நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு நான்வெஜ் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. நான்வெஜ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 மந்த் ஆகட்டும், டாக்டர் கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நான்வெஜ் வந்து எடுத்துக்கோங்க. அதுவும் வாரத்துக்கு ஒரு டைம் வந்து லிமிட்டாக எடுத்துக்கோங்க. ஃபோர்த் வந்து பார்த்திங்கன்னா ஃபோலிக் ஆசிட் டேப்லெட். இந்த டேப்லெட் எல்லாருக்குமே கொடுப்பாங்க. நிறைய பேர் இந்த டேப்லெட்டை வந்து நம்ம எதுக்கு நம்மளுக்கு கொடுக்குறாங்க, இதை சாப்பிட்டா வெயிட் போடுது, இதில் என்ன யூஸ் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க? ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் தான் வந்து பார்த்தீங்கன்னா பேபிக்கு வந்து ரொம்பவே முக்கியம். ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் எடுக்கிறதுனால பேபிக்கு வர நிறைய பிரச்சனைகளை நம்மளால் வந்து ஈஸியாக தவிர்க்க முடியும். ப்ரெக்னன்சிக்கு நேச்சுரலாக ட்ரை பண்ணுறவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுறதுக்கு 3 மாதத்துக்கு முன்னாடிலேருந்தே ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இந்த டேப்லெட் எதுக்காக கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் 400 mcg வந்து இருக்கும். இது வந்து நியூட்ரல் டியூபல் டிஃபெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைக்கு வரக்கூடிய அந்த பிரச்சனையை வந்து தவிர்க்கும். அது மட்டும் இல்லாமல் கன்ஜெனிட்டல் ஹார்ட் டிசீஸ் ப்ராப்ளத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் எடுக்கிறதுனால பேபிக்கு வராமல் பார்த்துக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கேன் கிடையாது, டாக்டர்கிட்ட போக மாட்டோம். பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்குலாம் போயிட்டு அந்த காலத்தில் இருக்கிறவங்க டேப்லெட் வாங்கி அந்த டேப்லெட்டையும் சில பேர் சாப்பிடுவாங்க, சில பேர் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் நீங்கள் எடுக்கிறதுனால வந்து கிளெஃப்ட் லிப்ட் கிளெஃப்ட் பேலட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பிரச்சனையும் வந்து நீங்கள் வந்து தவிர்க்க முடியும். நிறைய குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாய் ஒரு மாதிரி தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும், மூக்கோடு சேர்ந்து தூக்கி இருக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் வந்து கிளெஃப்ட் லிஃப்ட் கிளெஃப்ட் பேலட்னு சொல்லுவாங்க. இந்த ஃபோலிக் ஆசிட் எடுக்கிறதுனால அந்த பிரச்சனையும் நம்மளால் ஈஸியாக தவிர்க்க முடியும். அதனால கண்டிப்பாக நீங்கள் ஃபோலிக் ஆசிட் டெலிவரி வரைக்கும் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கெமிக்கல்ஸ், முடிஞ்ச அளவுக்கு கெமிக்கல் கிட்டேருந்து தள்ளியே இருங்க. என்ன மாதிரி கெமிக்கல் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பாத்ரூம்க்கு யூஸ் பண்ணுற கெமிக்கல்ஸாக இருக்கட்டும், வீட்டில் நீங்கள் வேறு ஏதாவது ஹவுஸ் ஹோல்டு ஒர்க்குக்கு யூஸ் பண்ணுற கெமிக்கலாக இருக்கட்டும், நீங்கள் உங்களுக்காக யூஸ் பண்ணுற கெமிக்கலாக இருக்கட்டும், அதாவது lipstick, nail polish, sunscreen, moisturiser, இந்த மாதிரி நிறைய விஷயம் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி ஹேர் சீரம் இப்படிலாம் கூட நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். ஃபேஸ் சீரம், இந்த சீரம் இதில் வந்து நிறைய கெமிக்கல்ஸ்லாம் வந்து இருக்குது. ஹெவி கெமிக்கல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பேபியோட க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட்டை வந்து கண்டிப்பாக வந்து அஃபெக்ட் பண்ணும். என்ன மாதிரி கெமிக்கல்ஸ் வந்து இருக்கக்கூடாதுன்றதை வந்து ஒரு சில கெமிக்கல் ஐட்டம் நேம் மட்டும் நான் வந்து சொல்கிறேன். பிஸ்பெனால்ஸ், பேரபென்ஸ், ட்ரைக்ளோசன், பெத்தலேட்ஸ், இந்த மாதிரி கெமிக்கல் ஐட்டம்லாம் வந்து உங்களோட ஹவுஸ் ஹோல்டு ஒர்க்காக இருக்கட்டும், இல்லை உங்களோட சன்ஸ்க்ரீன், இல்லை சீரம், இந்த மாதிரி நீங்கள் எதனா யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு கெமிக்கல் ஐட்டமை தவிர்க்கிறது நல்லது. அப்போ நாங்கள் என்ன தான் சிஸ்டர் பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. நீங்கள் வந்து நார்மலாக ஆயில் வச்சுட்டு குளிங்க. இதுவே வந்து ஆயிலே வந்து போதும் நம்மளுக்கு வந்து ப்ரெக்னென்சி டைமில். அந்த டைமில் வந்து நம்மளுக்கு வந்து கெமிக்கல் யூஸ் பண்ணியிருக்க அந்த சீரம்ஸ் வந்து ஹேருக்கு யூஸ் பண்ணணும். அதே மாதிரி ஃபேஸ் சீரம் வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணுவீங்க, சன்ஸ்க்ரீன் வந்து யூஸ் பண்ணுவீங்க. அதுலேயுமே வந்து நிறைய ஹார்ஷான கெமிக்கல்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டாய்லெட்க்கு வந்து நம்ம யூஸ் பண்ணுற சில கெமிக்கல் ஐட்டம்ஸ் இதெல்லாம் ஸ்மெல் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சேஃப். இது வந்து பேபிக்கு வந்து பார்த்திங்கன்னா பேபியோட ஆர்கன்ஸ்க்கும் க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கும் ரொம்பவே வந்து அஃபெக்ட் பண்ணும். முடிஞ்ச அளவுக்கு கெமிக்கல்ஸ் கிட்டேருந்து தள்ளியே இருங்க. நிறைய பேர் நெயில் பாலிஷ் வந்து யூஸ் பண்ணுவீங்க, லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணுவீங்க, அதுக்கப்புறம் பர்ஃப்யூம் வந்து யூஸ் பண்ணுவீங்க. இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஃபேஸுக்கு நார்மலாக நீங்கள் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு மாய்ஸ்சரைசர் மட்டும் யூஸ் பண்ணால் போதும். அந்த மாய்ஸ்சரைசரில் கூட ஏதாவது ஹார்ஷான கெமிக்கல்ஸ் இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு யூஸ் பண்ணுங்கள். சன்ஸ்க்ரீன்லுமே நிறைய கெமிக்கல்ஸ் இருக்கும், அதையும் பார்த்து யூஸ் பண்ணுங்கள். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஹையான கெமிக்கல் ப்ராடக்ட்ஸை யூஸ் பண்ணுறீங்களோ அது வந்து பேபியோட டெவலப்மெண்ட்டு இஷ்யூஸ் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு ஒரு வாட்டர் பாட்டிலே வாங்க போகிறீங்க அப்படின்னா அந்த வாட்டர் பாட்டிலோட லேபிளை வந்து பாருங்கள். அந்த லேபிளில் வந்து BPA free இருக்கா அப்படின்னு பாருங்கள். இல்லை சன்ஸ்க்ரீன் வாங்குறீங்க அப்படின்னா அந்த சன்ஸ்க்ரீன் லேபிளில் வந்து DCS free இருக்கான்னு பாருங்கள். அதாவது எண்டோக்ரைன் டிஸ்டர்பிங் கெமிக்கல்ஸ் இருக்கா அப்படின்னு பாருங்கள். இதை மட்டும் நீங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு Fresh Embryo Transfer தானே பண்ணியிருக்காங்க அப்படின்றதுக்காக நீங்கள் எக்காரணத்து கொண்டும் செக்ஸ் வந்து வைக்கவே கூடாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்கோர்ஸ் இருக்கிறத கண்டிப்பாக நீங்கள் அவாய்ட் பண்ணியே ஆகணும். நெக்ஸ்ட்டு எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க, 21 டேஸ் நான் எப்படி தான் வந்து இருக்க போகிறேன்னு தெரில, எப்போ தான் ப்ரெக்னன்சி டெஸ்ட் எப்படி பண்ணுறது அப்படின்னு உங்கள் மைண்டில் ஓடிட்டே இருக்கும். நம்ம வந்து கொஞ்சமாச்சும் அந்த எம்ப்ரியோக்கு வந்து நம்ம வந்து டைம் கொடுக்கணும், அது இம்ப்ளான்ட் ஆகணும், க்ரோத் ஆகணும். ஸோ அதுக்காக கொஞ்ச நேரம் அதுக்கு வந்து நீங்கள் வந்து டைம் வந்து கொடுங்க. ப்ரெக்னன்சி டெஸ்ட் வந்து 21 டேஸ்க்கு அப்புறமா தான் நீங்கள் பண்ணணும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பிளட் டெஸ்ட் தான் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு நிறைய சிம்டம்ஸ் இந்த 21 டேஸில் வரலாம். ரொம்ப உங்களுக்கு வந்து வியர்டாக இருக்குது சிம்டம்ஸ் அப்படின்னா டாக்டர் கிட்ட சொல்லுங்கள். இல்லை நார்மல் சிம்டம்ஸ் தான் சிஸ்டர், அப்டமினல் பெயின் இருக்குது, ப்ளோட்டிங்காக இருக்கிற மாதிரி இருக்குது, அதாவது வயிறு உபசமாக இருக்குது, நாசியாக இருக்குன்னா நீங்கள் தயவு செஞ்சு ஃபீல் பண்ணணுன்னு அவசியமே இல்லை. அந்த சிம்டம்ஸ்லாம் ஜஸ்ட்டு நோட் பண்ணி வச்சுட்டு இக்னோர் பண்ணிவிட்டு உங்கள் வேலையை பாருங்கள். இப்போ Fresh Embryo Transfer பண்ணுறாங்களோ இல்லை frozen Embryo Transfer பண்ணுறாங்களோ இந்த சிம்டம்ஸ்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. என்னென்ன மாதிரினா வயிறு வந்து லைட்டாக வலிக்கிற மாதிரி, அப்புறம் வயிறு உபசமாக இருக்கிற மாதிரி, அப்புறம் வாந்தி வர மாதிரி இருக்கும் ஆனால் வராது. சில பேருக்கு வாமிட்டிங்கே வரும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா Fresh Embryo Transferல இருந்தாலும் சரி, frozen Embryo Transferல இருந்தாலும் ப்ளீடிங்கு, ஸ்பாட்டிங் வந்து தெரியும். இந்த ப்ளீடிங் ஸ்பாட்டிங் இருக்குது அப்படின்னாலே அதுக்கான டிஃப்ரென்ஸை வந்து புரிஞ்சுக்கோங்க. ப்ளீடிங் அப்படின்னா பீரியட்ஸ் மாதிரி நிறைய வந்து வரும். ஸ்பாட்டிங் அப்படின்னா நீங்கள் யூரின் போகிறப்போ வந்து ஜஸ்ட்டு வைப் பண்ணும் போது ஒரு டிஷ்யூ வச்சு வைப் பண்ணுறீங்கன்னா அப்போது வந்து லைட்டாக வந்து பிளட்டு வந்து தெரியும், அது ஸ்பாட்டிங். ஸோ இதுக்கும் அதுக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து பெருசாக இருக்குது. ப்ளீடிங்ன்றது பீரியட்ஸ் மாதிரி ஹெவியாக வரும். ஸ்பாட்டிங்ன்றது லைட்டாக ஒரே ஒரு டாட் வந்து உங்களோட அண்டர்வேரில் இருக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து ஆஃப்டர் யூரின் பாஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களோட அந்த டிஷ்யூ பேப்பரில் வந்து தெரியலாம். அந்த மாதிரி உங்களுக்கு தெரியுதுன்னா உங்கள் டாக்டர் கிட்ட வந்து சொல்லுங்கள். இந்த ப்ளீடிங் ஆனாலும் சரி, ஸ்பாட்டிங் ஆனாலும் சரி. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிராம்பிங், நம்ம வயிறு வந்து அப்படியே இழுத்து பிடிச்சி வலிக்கிற மாதிரி இருக்கும். நிறைய பேருக்கு பிரெஸ்ட்டில் நிறைய சேஞ்சஸ் இருக்கும். ஒன்று நம்மளோட பிரெஸ்ட்டு ரொம்ப பெயினாக இருக்கும், ஹெவியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்மளோட பிரெஸ்ட்டு ரொம்ப தளர்வாக இருக்கும், ரொம்ப சோர்வாக இருக்கும். இன்னும் நிறைய பேர் வந்து Fresh Embryo Transfer பண்ணி கொஞ்ச நாளில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்டாக இருக்குது சிஸ்டர், தூங்கிட்டே இருந்தால் நல்லா இருக்குது, தூங்கிட்டே இருக்கணும் போல் இருக்குது, எழுந்து எதுவுமே என்னால் பண்ண முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்க.
அந்த மாதிரி சிம்டம்ஸும் தெரியலாம். இன்னும் நிறைய பேருக்கு வந்து வாமிட்டிங் வர மாதிரி இருக்கும், வராது. இன்னும் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ண உடனே, அதாவது ஃப்ரெஷ் எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபராக இருக்கட்டும், ஃப்ரோசன் எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபராக இருக்கட்டும், பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா வயிறு ரொம்ப உபசமாக இருக்குது சிஸ்டர், பெருசாகிடுச்சு அப்படிலாம் சொல்வீங்க. அதெல்லாம் வந்து அதுக்காகலாம் எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து ப்ரொஜெஸ்ட்ரான் டேப்லெட்டோ இன்ஜெக்ஷனோ ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு இருப்பீங்க. அதனால கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அந்த பெல்லி ஏரியாவில் வந்து வயிறு உபசம் வந்து தெரியலாம். ஸோ அதுக்காக பயப்படணுன்ற அவசியம் வந்து இல்லை. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டவுட் நிறைய பேர் கேட்குறீங்க. சேஞ்சஸ், அதாவது என்ன மாதிரி சேஞ்சஸ்னால் ஒரு டிஸ்சார்ஜ், உங்களோட ப்ரைவேட் பார்ட்டில் சில டிஸ்சார்ஜஸ் வந்து நீங்கள் வந்து பார்ப்பீங்க. அது வந்து எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து ஜெல் யூஸ் பண்ணுவீங்க. ப்ரொஜெஸ்ட்ரான் ஜெல்லு, கேப்சியூலு, டேப்லெட்டு இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ப்ரைவேட் ஏரியாவில் வந்து வைக்க சொல்லி வச்சு நீங்கள் வந்து கரெக்டாக தான் வந்துட்டுருப்பீங்க. அந்த டைம்லலாம் நீங்கள் எந்த ஒயிட் டிஸ்சார்ஜும் பார்த்துருக்க மாட்டீங்க. திடீர்னு ஒரு நாள் ஒயிட் டிஸ்சார்ஜ் பார்க்குறீங்கன்னா பயப்படாதீங்க, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஒயிட் டிஸ்சார்ஜ் வர்றது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் சைனாக இருக்கலாம். ஸோ அதனால் உங்களுக்கு வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் வரும்போதே உங்களுக்கு வந்து பேர்னிங் சென்சேஷன் இருக்குது, இச்சிங்காக இருக்குது, ரொம்ப கபகபன்னு எரியுது, யூரின் போகவே முடியல சிஸ்டர் அப்படின்னா மட்டும் நீங்கள் டாக்டர்கிட்ட சொல்லுங்கள். மேபி அது ஈஸ்ட் இன்ஃபெக்ஷனாக இருக்கலாம், இல்லைனா யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷனாக இருக்கலாம். ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து வருது சிஸ்டர், ஆனால் எனக்கு எந்த ஒரு எரிச்சலும் இல்லை, எந்த ஒரு பெயினும் இல்லை, நான் நார்மலாக தான் இருக்கேன் அப்படின்னா பயப்படவே தேவை கிடையாது. ஒரு வேளை ஒயிட் டிஸ்சார்ஜ் வரும்போது உங்களுக்கு ரொம்ப இச்சிங்காக இருக்குது, பேர்னிங் சென்சேஷனாக இருக்குது, ரொம்ப யூரின் போயிட்டே இருக்கலாம் போல் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் டாக்டர்கிட்ட இதை சொல்லணும். நெக்ஸ்ட்டு என்ன மாதிரி சிம்டம்ஸ் தெரியும்னு பார்த்தீங்கன்னா நிறைய வந்து யூரின் பாஸ் பண்ணிகிட்டே இருப்பீங்க. அதுவும் நைட் டைமில் அடிக்கடிக்கு எழுந்து போவீங்க. இதுவுமே வந்து ஒரு பாசிட்டிவ் சைன் தான். பட் சம்டைம்ஸ் வந்து யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடிக்கு யூரின் போவாங்க. அதனால் பயப்படாதீங்க. யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருக்குன்னு எப்படி சிஸ்டர் தெரிஞ்சுக்கிறதுன்னு கேட்பீங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து யூரின் போகும்போது ரொம்ப வலி இருக்கும், எரிச்சலாக இருக்கும், நமைச்சல் இருக்கும், உங்கள் தொடை பகுதியில் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அரிப்பாக இருக்கும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருக்கிறது அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஃப்ரெஷ் எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க சிஸ்டர், பீரியட் மிஸ் ஆச்சுன்னா பாசிட்டிவா அப்படின்னு கேட்பீங்க. பீரியட் மிஸ் ஆச்சு அப்படின்னா நம்ம கண்டிப்பாக ப்ரெக்னன்சிக்கு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், பாசிட்டிவ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இன்னும் நிறைய பேருக்கு ஃப்ரெஷ் எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி 21 டேஸ் எனக்கு எந்த சிம்டமும் இல்லை சிஸ்டர் அப்படின்னு சொல்கிறீங்க. அதெல்லாம் வந்து நார்மல் தான். சிம்டம்ஸ் இருந்தே ஆகணுன்றது எந்த ஒரு கட்டாயமும் இல்லை. நிறைய பேருக்கு சிம்டம்ஸ் இல்லாமலே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பண்ணி பார்த்தாவே வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் வேல்யூ வந்து வந்திருக்கும். அதனால் நீங்கள் வந்து சிம்டம்ஸ் இல்லைன்னா ஃபீல் பண்ணாதீங்க.
பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க, ஃப்ரோசன் எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க, அதில் டே 3 எம்ப்ரியோ, டே 5 எம்ப்ரியோன்னு சொல்கிறாங்க. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட்டாக சொல்கிறேன். இப்போ டே 3 எம்ப்ரியோ வந்து உங்களுக்கு வைக்கிறாங்க அப்படின்னா ஃப்ரெஷ் எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபரில் அந்த செல் வந்து பார்த்திங்கன்னா டிவைட் ஆகும்.
அதனோட ஸ்ட்ரக்சர் பார்ப்பாங்க, செல் டிவைட் ஆகுதான்னு பார்ப்பாங்க, அதனோட அப்பியரன்ஸ் எப்படி இருக்குது, ஓவரால் அந்த லுக் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்பாங்க. சேம் டைம் வந்து பார்த்திங்கன்னா செல் நம்பர்ஸ் பார்ப்பாங்க. எத்தனை செல்லு இருக்குது, 6 இருக்கா, 8 இருக்கா, 10 இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. இந்த மாதிரி வந்து மூணாவது நாள் உங்களுக்கு வந்து அந்த டே 3 எம்ப்ரியோ பார்க்கும்போது 6 செல் இருக்குது, 8 செல் இருக்குது, 10 செல் இருக்குது அப்படின்னா அது வந்து ஒரு குட் எம்ப்ரியோ அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம், ஒரு பெஸ்ட் எம்ப்ரியோன்னு சொல்லலாம். நிறைய பேர் வந்து எனக்கு 8 செல் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்கன்னா அது ரொம்ப பெஸ்ட்டான எம்ப்ரியோ, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாலும் சக்ஸஸ் ஆகிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு எம்ப்ரியோஸ்லாம் வந்து நல்ல குவாலிட்டியில் வந்து இருக்கும். ஆனால் செல் வந்து 3 இருக்குது, 5 இருக்குது, 6 இருக்குதுன்னு சொல்கிறாங்களே சிஸ்டர், அதெல்லாம் எப்படி நல்லா சக்ஸஸ் ஆகுமான்னு கேட்குறீங்க. குட் குவாலிட்டி எம்ப்ரியோவில் கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக வந்து செல்ஸ் வந்து டிவைட் ஆகும். அது 3, 5, 6 இருக்குது அப்படின்னா கூட அதுவுமே சக்ஸஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இப்போ 3 செல்லு தான் இருக்குது, 5 செல்லு தான் இருக்குது அப்படின்னா அது வந்து கொஞ்சம் ஸ்லோவாக வந்து டிவைட் ஆகும். பட் அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா சேம் டைம் டிவைட் ஆகணும் அப்படின்ற அவசியம் இல்லை, அது கொஞ்சம் லேட்டாக வந்து டிவைட் ஆகும். ஸோ டே 3 எம்ப்ரியோ கூட வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டு தான். இப்போ டே 5 எம்ப்ரியோக்கு வருவோம். டே 5 எம்ப்ரியோ வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டோசிஸ்ட் எம்ப்ரியோ அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து ஒரு ஹேச்சிங் பிளாஸ்டோசிஸ்ட் எம்ப்ரியோ. இந்த பிளாஸ்டோசிஸ்ட் எம்ப்ரியோவில் வந்து என்ன பார்ப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்னர் செல் மாஸ், அதாவது ICM development. இந்த ஐசிஎம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த எம்ப்ரியோக்குள்ளே டெவலப் ஆகிற அந்த செல்ஸு தான் வந்து இன்னர் செல் மாஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீட்டஸாக டெவலப் ஆகும். டே 5 எம்ப்ரியோவில் வந்து அதுக்கப்புறம் வந்து டிஇன்னு பார்ப்பாங்க. டிஇனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரோம்போபெக்ட்ரோன்ட்ரம் எபித்தீலியம். இந்த செல் வந்து பார்த்திங்கன்னா பிளாசண்டாவாக ஃபார்ம் ஆகும். அதாவது டே 5 எம்ப்ரியோவில் வந்து 2 பார்ப்பாங்க. என்னென்னா ஒன்று இன்னர் செல் மாஸ் ICM சொல்லுவாங்க, இது வந்து ஃபீட்டஸாக டெவலப் ஆகும். இன்னொன்று வந்து டிஇன்னு சொல்லுவாங்க, ட்ரோபெக்டோன்ட்ரம் எபித்தீலியம்னு சொல்லுவாங்க. இது வந்து பிளாசண்டா அண்ட் அதர் டிஷ்யூவாக வந்து டெவலப் ஆகும். ஸோ இதுதான் வந்து மெயினாக வந்து நம்ம கிரேடிங்க்கு வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க. எங்களுக்கு புரியல சிஸ்டர் நீங்கள் சொல்கிறது அப்படின்னா சிம்பிளாக சொல்கிறேன். இப்போ டே 5 எம்ப்ரியோ அது வந்து பிளாஸ்டோசிஸ்ட் ஸ்டேஜில் இருக்குதுன்னு உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. இது எப்படி உங்களுக்கு கிரேடிங்காக கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எப்படி எம்ப்ரியோ கிரேட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, டே 5 எம்ப்ரியோவை வந்து இப்போ நிறைய பேர் வந்து எக் பிக்கப் பண்ணதுக்கப்புறம் உங்களோட எம்ப்ரியோ கிரேடிங் வந்து 5AA இருக்குது, 4BC இருக்குது, 5AB இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 5AA, 4BC, அப்புறம் 5AB இப்படின்னா என்ன அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஆல்ரெடி நம்மளோட சேனலில் வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன், எம்ப்ரியோ கிரேடிங் வந்து எப்படி பண்ணுறாங்கன்ட்டு. புரியாதவங்க நீங்கள் வந்து அந்த வீடியோ பாருங்கள். இல்லைனா இதிலே வந்து நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ டே 5 எம்ப்ரியோன்றது வந்து 5 நாள் வளர்ந்த எம்ப்ரியோ. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5AA அப்படின்னா என்னென்னா
5 அப்படின்றது டே 5. ஏ அப்படின்னா என்னென்னா, ஒரு ஏ வந்து இன்னர் செல் மாஸ், அதுதான் வந்து ஃபீட்டஸ். இன்னொரு ஏ என்னென்னா டிஇ, ட்ரோபோபெக்டோன்ட்ரம் எபித்தீலியம், இதுதான் வந்து பிளாசண்டா. அது என்ன கிரேடிங்கில் இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்து தான் உங்களுக்கு 5AA சொல்கிறது, 4BCன்னு சொல்கிறது, இல்லை 4BBன்னு சொல்கிறது. ஸோ அந்த BBAA அப்படிலாம் என்னென்னா அந்த ICM, TE இதை வச்சு தான் வந்து உங்களுக்கு வந்து கிரேடிங் வந்து சொல்கிறாங்க. உங்களுக்கு புரியல அப்படின்னா நான் வீடியோவில் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து உங்களுக்கு எழுதி காமிக்கிறேன், அப்போ உங்களுக்கு வந்து புரியும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியான டயட் வந்து சாப்பிட்ணும். ஹெல்த்தியான டயட் வந்து நீங்கள் சாப்பிட்றதுக்கு என்னென்னலாம் சாப்பிட்ணுன்றதுக்கு முன்னாடி உங்களோட BMI எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்குறது ரொம்ப முக்கியம். எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறாங்க அப்படின்னா அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கட்டும், ஃப்ரோசனாக இருக்கட்டும், உங்களோட BMI 18லேருந்து ஒரு 24க்குள்ளே வந்து இருக்கணும். BMI அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா பாடி மாஸ்க் இண்டெக்ஸ். உங்களோட ஹைட் அண்ட் வெயிட்டை வச்சு அவங்க வந்து ஒரு ரேட் வந்து கொடுப்பாங்க. அதுதான் வந்து நம்மளோட பாடியோட BMI. Already இதுவும் நம்ம சேனலில் இருக்குது. BMIயை வந்து எப்படி வந்து தெரிஞ்சுக்கிறதுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு தெரியலன்னா நீங்கள் வந்து அந்த BMI வந்து நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணி உங்களோட BMI எவ்வளோ இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா அந்த BMI video இருக்குது, போய் கண்டிப்பாக பாருங்கள். இப்போது வந்து என்ன மாதிரி ஹெல்த்தியாக சாப்பிட்ணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். நியூட்ரிஷன் வந்து நம்ம பாடிக்கு ரொம்பவே முக்கியம். நீங்கள் அதை வந்து எடுக்கிறதுனால உங்களோட பேபியோட க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபோலிக் ஆசிட் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து டேப்லெட்டாக எடுப்பீங்க. இருந்தாலும் ஃபுட்டுலேயுமே நீங்கள் வந்து ஃபோலிக் ஆசிட் வந்து எடுக்கணும். கீரை வகைகள், முருங்கைக்கீரையை விட்டுட்டு நீங்கள் வந்து மற்ற கீரை வகைகள்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்தால் போதும். வாரத்தில் ஒரு டைம் 2 டைம் வந்து கண்டிப்பாக கீரையை எடுத்துக்கோங்க. அப்புறம் சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க, இதுலேயுமே ஃபோலிக் ஆசிட்ஸ் நிறையா இருக்குது. அப்புறம் லெக்யூம்ஸ், பருப்பு வகைகள் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து தானிய வகைகளும் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. எல்லாமே கம்மி கம்மியாக எடுத்துக்கோங்க. ஒரே டைமில் எல்லாம் சாப்பிடும் போது கேஸ்ட்ரிக் ஃபார்ம் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அப்புறம் கால்சியம் ரிச் ஃபுட்டு வந்து எடுத்துக்கோங்க. லோ ஃபேட் மில்க் இருக்கிறதா பார்த்து தினமும் 2 டம்ளர் பால் எடுத்துக்கோங்க. லோ ஃபேட் மில்க்னால் என்ன அப்படின்னா பாலில் வந்து அந்த கொழுப்பு சத்து வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதை வந்து ஸ்கீம்டு மில்க்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மில்காக வந்து பார்த்து வாங்கி சுகர் போடாமல் காலையில் ஒரு டம்ளர், நைட்டு ஒரு டம்ளர், ஈவினிங்கும் நீங்கள் வேணும்னா எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து தயிர் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை யோகட் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். க்ரீன் லீஃபீஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கால்சியம் வந்து இருக்குது. நெக்ஸ்ட்டு விட்டமின்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெஜிடபிள்ஸ்லாம் நிறையா இருக்குது. அதனால் நிறைய காய்கறிகள் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு பிளேட் எடுத்திங்கன்னா அதில் ஒரு அரை கப்லேருந்து ஒரு கப் ரைஸ் எடுக்கிறீங்கன்னா ஒரு 2-3 பொரியலாவது எடுத்துக்கோங்க. நீங்கள் நிறைய வெஜிடபிள்ஸ் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த காஃபி, டீ இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஆல்கோஹால் இதெல்லாம் வந்து நம்மளோட உடம்புக்கு நல்லதில்லை. ரொம்ப ஹெவியாக எக்ஸசைஸ் பண்ணணுன்ற அவசியமும் கிடையாது.
ஹெவியாக வாக்கிங்கும் நீங்கள் வந்து பண்ணக்கூடாது. சாப்பிட்டதுக்கப்புறம் 5 to 10 minutes walk பண்ணால் போதும், அதுவும் ஸ்லோ வாக்கிங்.
அதுக்கப்புறம் சூப் வகைகள் வந்து எடுத்துக்கோங்க. வெஜ் சூப் வந்து உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை எடுத்துக்கோங்க. ஃப்ரூட்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு நாளைக்கு ஒரு ஃப்ரூட் வந்து போதும். ஒரு நாளைக்கு ஒரு ஆப்பிளோ ஒரு கோவாவோ அந்த மாதிரி நீங்கள் எது வேணால் எடுத்துக்கலாம். ஹீட்டான ஃப்ரூட்ஸ் மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு பப்பாயா, பைனாப்பிள், மேங்கோ. நான்வெஜ்ஜும் முடிஞ்ச அளவுக்கு வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that நான் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு டேரெக்டாக நோட்டிஃபிகேஷன் மூலியமாக வரும். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். நிறைய பேர் டயட் சார்ட் வந்து கேட்குறீங்க. டயட் சார்ட்டுக்கு வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நான் வந்து டயட் சார்ட் ரெடி பண்ணி கொடுக்குறேன். ₹50 உங்களுக்கு டயட் சார்ட் ரெடி பண்ணி கொடுக்குறேன். ivf diet chart, அப்புறம் தைராய்டு, டயபெட்டிஸ்து, வெயிட் லாஸுக்கு எல்லாத்துக்குமே நான் வந்து டயட் சார்ட் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறேன். மறக்காமல் எனக்கு இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் this video.